Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தகவல்களையும் இப்போ இந்த வீடியோவில் ரிஷபராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு தெய்வீகமான மாதம், ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஒரு அதிமுக்கியமான நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய 7ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த நாள் ஒரு அதிபயங்கரமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் ஆவணி மாத பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குல்ல, அதுபோல் ஆவணி மாத பௌர்ணமிக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. இந்த ஆவணி மாத பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், சேர்க்கைகள் காரணமாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியில் ஒரு சிறப்பு பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி செய்தால் உங்களோட ப்ராப்ளம் சரியாகும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு ஆவணி மாத இந்த பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. முரண்பாடான இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக இனி ஏற்றமும் இறக்கமும் கலந்த சூழ்நிலை உருவாகும். ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்கோ, மற்றொரு சமயம் வறட்சி நிலை நிலவோ. எதையுமே இனி நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து தேவையை பூர்த்தி செய்து கொடுக்கும். அசுரகுரு, தேவகுரு ஆகிய இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த ஆவணி பௌர்ணமியில் கடகராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான சகாயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அவர் அங்குள்ள புதனோடு இணைவதால் புத சுக்கிர யோகம் செயல்படுகிறது.
எனவே பூமி வாங்கக்கூடிய யோகமும் பூர்வீக சொத்துக்களால் லாபமும் உண்டாகும். உடன் பிறப்புகள் வகையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலோ. வழக்குகள் சாதகமாக அமையோ. வருமானம் திருப்திகரமாக இருக்கோ. தொழில் நடத்துபவர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த மூலதானம் ஏற்படலாம். இந்த மாற்றங்களால் இந்த மாதிரியான பலன் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும் என்பது உறுதியாக கூறப்படுது. இதனை தொடர்ந்து சிம்ம ராசிக்கு புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 4வது இடத்துக்கு வரக்கூடிய இந்த பௌர்ணமி யோகம்தான். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புதத்திய யோகத்தை உருவாக்குறாரு. எனவே கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஒவ்வொன்றுமே கைகூடும். கடமையில் இருக்கக்கூடிய தொய்வுகள் உங்களுக்கு அகலும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். அதன் மூலம் வரக்கூடிய உதவி வருமானத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் குறையும். வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல தோள்கள் கிடைக்கும். தாயின் உடல்நல சீராகும். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த கிரகத்தினால இந்த மாதிரியான பலன் பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இந்த பௌர்ணமிக்கு பின் ஆவணி 29ஆம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்கள் ராசிக்கு விரையதிபதியான செவ்வாய் 6ல் சஞ்சரிப்பது யோகம்தான். எதிர்பாராத விதத்தில் இனிமை தரக்கூடிய மாற்றங்கள் வந்து சேரும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். துணிந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கண்டு அருகில் இருப்பவங்க ஆச்சரியப்படுவாங்க. பூமி பிரச்சனை அகலோ. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும். மேல் அதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பம் மாறும். கேட்ட நிதி உதவி உங்களுக்கு கேட்ட மாதிரியே கிடைக்கும். ஸோ இந்த ஒரு மாற்றத்தினால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்க இருக்குங்க. இதை தொடர்ந்து இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஆவணி 30ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு அதிபதி சுகஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய இந்த நேரத்தில் மகிழ்ச்சி வந்து சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டு முயற்சியில் ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பம் அகலும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். அதே சமயம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி நீடிப்பு கிடைக்கும். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டு. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தரும். பெண்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும். வசதி பெருகும். நல்ல தாள்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட ராசிக்கு இந்த பலன்கள் கிடைக்கும் என்பது பௌர்ணமிக்கு பிறகு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. எதனால் நடக்குங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ ஆவணி பௌர்ணமியில் எப்படி வழிபட்டால் கடன் நீங்கி அதிர்ஷ்டம் பெருகுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி நாள்னாவே தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் என்பதால் இந்த நாளில் விரதம் இருந்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபடுவதால் சந்ததிகள் நலம் பெருகும். குறிப்பாக இந்த நாளில் பெண் தெய்வ வழிபாடு செய்வது அதிக பலனை கொடுக்கக்கூடியது. 12 பௌர்ணமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்வில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெற செய்யும். ஆக்சுவலி இந்த நாளில் செய்யப்படக்கூடிய தெய்வ தரிசனம் மற்றும் தெய்வ வழிபாட்டுக்கு சக்தி அதிகங்க. பொதுவாக மற்ற நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடுகளை விட அனைத்து மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற விசேஷமான நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு சக்தி அதிகம் என்பாங்க. அதிலும் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வது, வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, சத்யநாராயண பூஜை செய்வது என எப்படி வழிபட்டாலும் அதன் பலன் 2 மடங்காக கிடைக்கும். நிலாக்காலம் எல்லாமும் தமிழர்களுக்கு விழாக்காலம் என்ற பழமொழி இருக்குது. அதுபோல் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அனைத்து விதமான செல்வ நலன்களும் வீடு தேடி வரும் என்பது நம்பிக்கை. அதுபோல் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பல நாட்களாக எத்தனை முயற்சி செய்தும் தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கோ, பணவரவு அதிகரிக்கோ, திருமண தடை நீங்கோ, கணவன் மனைவி பிரச்சனை நீங்கோ, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நல்லது வந்து நடக்கும். ஆக்சுவலி ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி வழிபாட்டுக்கு ஒவ்வொரு விதமான பலன் இருக்குது. இந்த ஆண்டு ஆவணி மாத பௌர்ணமி செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்னைக்கு இந்த ஆண்டுடைய சந்திர கிரகணமும் நடக்குது. சந்திரன் மனோகாரன் என்று சொல்வாங்க. இவரை இந்த பௌர்ணமி நாளில் வழிபடுவதால் மனிதர்களாகிய உங்களுக்கு மனங்களில் மட்டுமின்றி வாழ்க்கையிலே நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ பௌர்ணமி நாளில் அதிபராசக்தியான 16 வடிவங்களில் மகா திரிபுர சுந்தரியாக அருள்பாலிப்பதாக ஐதீகம். அதனால் பௌர்ணமி நாளில் அம்பிகை வழிபட்டால் கிரகதோஷங்கள் விலகும், கிரகண தோஷமும் விலகும், பில்லி சூன்யம் ஏவல் போன்றவை நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வழிபாடு என்பது கலைகளில் தேர்ச்சியும் புத்தி கூர்மையும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். அதிலும் இந்த ஆண்டு கலைகளுக்குரிய நட்சத்திரமான சிறப்பான நாளில் அம்பிகைக்கு விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டிங்கன்னா மிகவும் சிறப்பு. செல்வம் பெருகும், தீராமல் தொல்லை கொடுக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நீங்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விளக்கேற்றி வைத்து காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்யணும். இதனால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். சந்திரன் உதயமானதுக்கு பின்னாடி சந்திர தரிசனம் செய்து விட்டு ஹோம் ஹரி வாம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி வழிபட்டால் மனம் தெளிவடையோ, மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கும், முடிவெடுப்பதில் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள் நீங்கும், மன அமைதியடையோ. அதனால் ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு பரிகாரத்தையும் இந்த நாளில் வந்து கண்டிப்பாக வந்து செய்ய வேண்டும். ஸோ இந்த நாள் ஒரு தெய்வீகமான நாள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் தெய்வீக சம்மந்தப்பட்ட பரிகாரத்தையும் சொன்னேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கான பலன் பரிகாரம் ரெண்டையுமே தெரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதில் இருக்கிறதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.